Chennai வேளச்சேரியில் S I R படிவங்கள் நிரப்பும் சிறப்பு முகாமில் ஆதார் அட்டை பெறுவது தொடர்பாக திமுக மற்றும் அதிமுகவினரிடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. அந்த காட்சிகளை தற்போது காணலாம். சென்னை வேளச்சேரியில் S I R படிவங்கள் நிரப்பும் சிறப்பு முகாமில் ஆதார் அட்டை பெறுவது தொடர்பாக திமுக மற்றும் அதிமுகவினரிடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ஆதம் வழங்கிட கேட்கலாம். ஆதம், வணக்கம், விவரங்கள் என்ன சொல்லலாம்?
வணக்கம். சென்னை வேளச்சேரி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட தனியார் பள்ளியில் நடைபெற்ற S I R படிவங்கள் நிரப்பும் சிறப்பு முகாமில் ஆதார் அட்டை பெறுவதாக திமுக மற்றும் அதிமுக இடையே கடும் மோதல் ஏற்பட்டுள்ளது. இன்று காலை முகாமில் திமுக பூத் லெவல் ஏஜென்ட் பிஎல்ஓ அர்ஜுனனிடம் பொதுமக்கள் ஆதார் பொதுமக்களின் ஆதார் அட்டை நீங்கள் எப்படி பெறலாம் என்று அதிமுக வட்டச் செயலாளர் உள்ளிட்ட நிர்வாகிகள் கேள்வி எழுப்பியதால் வாக்குவாதம் வெடித்து வெடித்தது. அதனால் அங்கிருந்த திமுக அதிமுக இடையே ஒரு வாக்குவாதம் ஏற்பட்டது. இந்த சம்பவம் குறித்து இரு தரப்பினரும் வேளச்சேரி காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். காவல் நிலையத்துள்ளேயும் வெளியேயும் இரு கட்சிகளைச் சேர்ந்த நிர்வாகிகள் பெருமளவும் கூடியதால் போலீசார் முன்னிலும் கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது. இரு தரப்பினரிடம் போலீசார் புகார்களை பெற்றுக்கொண்டு உரிய நடவடிக்கை எடுப்பதாக கூறி பின்னர் அங்கிருந்து அவர்களை அனுப்பினர்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.